என்ன அழகு,
என்ன வாத்தியாரையா, எங்க போறீங்க?
வீட்டுக்கு தான் போறேன்.
நானும் வரேன்.
நீயுமா?
ம், ரொம்ப நாளா எனக்கு சைக்கிள்ல உட்காந்துட்டு போகணும்னு ஆசை. என்ன வீட்டுக்கிட்ட விட்டுடுங்களேன்.
இந்த ஊர்க்காரங்க ரொம்ப பொல்லாதவங்கன்னு நீயே சொல்லியிருக்க. இப்ப நான் உன்னை சைக்கிள் ஏத்திட்டு போறத யாராவது பார்த்து ஏதாவது செய்துட்டா எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுறீங்க? நான் ஆசைப்படுறேன், நீங்க கூட்டிட்டு போறீங்க. கூட்டிட்டு போங்க.
ம், உட்காரு.
ஐயா. ம்.
ஏப்பா சன்னாசி, இந்த அழகும் வாத்தியாரும் சைக்கிள்ல ஒன்னா போனாங்களே பாத்தியா?
ஸ்கூல்ல அஞ்சு பேர்லாம் வாத்தியாரா இருக்காங்க. இதுல நீ யார சொல்ற?
அதுல நாலு பேர் கிழட்டு பசங்க, புதுசா இளசா குளுமையா ஒருத்தன் வந்திருக்கானே.
அப்படியா? ஏன்பா அவன ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்களே.
இது வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது, நல்லவா இருந்திருக்கான். இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த பாரு, இந்த ஆம்பளைகளை பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. என் மனசுல பதறது
என்ன உன் பொண்ணுமா நினைச்சு நீ ஏன் இப்படி பதற?
பொண்ணு மாதிரின்னு ஏன் சொல்ற? பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லு. உனக்கு வயசாயிடுச்சு, அதனால நான் வயசானவன் மாதிரி தெரியுது. என்னமோ அவன் கொடுத்து வச்சவன் சைக்கிள்ல ஏத்திக்கிட்டு போறான், நம்ம குடுப்பன பார்வையோட இருக்க.
அப்போ உனக்கும் அவன் மேல ஒரு சபலம் போல் இருக்கு.
அண்ணன், சபலம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமே ஆம்பளைங்கிறது தான்.
ஏண்டா புடிக்க சொன்னா ஒடிக்கிறீங்க?
கைக்கே சிக்க மாட்டேங்குது.
அச்சி கையெடுங்க. ஆமா ஆமா. ஏண்டா வர வர உடம்பு இழைச்சிருச்சல்ல?
தினமும் தண்ணி போட்டா உடம்பு இலக்குத்தானங்க செய்யும்.
இந்த உடம்ப பார்த்தே ஒண்ணு ரெண்டு தானா விழுகுது.
எங்க விழுகுது? இந்த அழகு நம்ம வழிக்கே வரமாட்டேங்கிறாளே, அவளை நினைச்சா தூக்கமே வரமாட்டேங்குதே.
ஏண்டா ஆண்டி, நேத்துக்கு நம்ம வயலுக்கு களை எடுக்க வந்திருந்தாங்களே, அதுல அந்த சிகப்பு புடவைக்காரி யாரா? பாக்குறதுக்கு புதுசா தெரிஞ்சது.
அதுங்களா? கீழத்தெரு வீரண்ணன் தங்கச்சி.
ஓஹோ, டேய் சட்டை போடு.
மேலப்பட்டியில கொடுத்திருந்தாங்க. அவ புருஷனோட தகராறு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
அதான் பார்வை ஒரு மாதிரியா இருந்தது.
அதனாலதான் புருஷன் விரட்டி இருக்கான். சீக்கிரமா நம்ம வழிக்கு வந்துருங்க.
நம்ம
உங்க வழிக்கு வந்துருங்க.
இந்த குசும்பு தானே.
எங்க போற?
ஏய், சினிமாக்கு போறேன்டா. இவனுக்கு புரியுமா?
எந்த படத்துக்கு போனா கேளுடா.
எந்த படத்துக்கு போற?
ஹாய், வாத்தியார் படம் பார்க்க போறேன்டா.
அழகு, அங்க பாரு.
ஏண்டி, புடவை காயத்துக்கு நேரமாகும். பூமையோட பொழுது போக்கலாமா?
ஆ சரி. ஏய் பொண்ணுமா, கண்ணம்மா, சீக்கிரம் வாங்க.
எங்க மூணு பேத்துல யார கல்யாணம் பண்ணிக்கிற? ஆ, என்ன? ஆஹா, எவ்வளவு? அடி சக்க ஆசை பாரு.
அதிரியா, என்ன பாக்குறீங்க?
அழக ரசிக்கிறேன்.
அழகையா?
ம், இயற்கை அழக ரசிக்கிறேன்.
என்னத்தான் சொல்றீங்களோன்னு நினைச்சேன்.
உனக்கும் பொருத்தமா தான் பேர் வச்சிருக்காங்க.
எங்க பாட்டி தான் வச்சாங்க. அவங்களுக்கு என் மேல ரொம்ப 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 பிரியம்.
ஓஹோ, அப்படியா?
சொல்லணும் சொல்லணும்னு சொல்றீங்களே, என்னன்னு சொல்லிடுங்களே.
அது சொல்றேன். அந்த கொடியை பாத்தியா? அது வளர்ந்து படர்ந்து பூத்து குலுங்கிறதுக்கு ஒரு மரமோ பந்தலோ அவசியம். அதே மாதிரி தான் பெண்களும். அதனாலதான் பெண்களை கொடியாள்னு வர்ணிக்கிறாங்க. கணவன் இல்லாம ஒரு பெண்ணோட வாழ்க்கை முழுமையடைறது இல்லை. அழகு,
ஆ, என்ன அதிரியா?
அந்த கொடி.
ஆஹா, கொடி. ஏன் அதிரியா அந்த கொடி பக்கத்துல இருக்கிற ரெண்டு மரத்துலயும் படராம அந்த மரத்துல போய் ஏன் படருது?
அதுக்கு பிடிச்ச மரத்துலதான் படரும் போல இருக்கு. நான் வரேன் வாத்தியாரையா. ஏன் வாத்தியாரையா, அந்த கொடி பக்கத்துல இருக்கிற ரெண்டு மரத்துலயும் படராம அந்த மரத்துல போய் ஏன் படருது? அதுக்கு பிடிச்ச மரத்துலதான் படரும் போல இருக்கு.
ஆ சங்கரு, வா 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 வா.
போர் அடிச்சது, உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பட்டணத்துல பழகிட்டு கிராமத்துல இருக்கிறது சங்கடமா தான் இருக்கும். உட்கார், சாப்பிடு.
என்னது?
நம்ம ஊர் சரக்கு சுத்தமானது, அதுவும் நம்ம சொந்த தயாரிப்பு. சாப்பிட.
வேண்டாங்க, இது எனக்கு பழக்கம் இல்ல.
பழக்கம் இல்லையா? பட்டணத்துல இருந்திருக்காங்கிற.
பட்டணத்துல படிக்க தான் போனேன், குடிக்கிறதுக்கு இல்ல.
இப்ப குடி.
வேண்டாம், வம்பு பண்ணாதீங்க.
ஆ, என் பழக்கம்.
இல்லைங்க,
ஆ, நிறைய இருக்குப்பா.
வேண்டாங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சா தப்பா போயிடும்.
வாஸ்தவம் தான். இது எனக்கே பத்தாது, உனக்கு போர் அடிச்சுது, என்ன பார்க்க வந்துட்டேன். எனக்கு போர் அடிச்சா நான் இதத்தான் பார்ப்பேன். ஆமா, இதுதான் பழக்கம் இல்ல. பொம்பளைங்க விஷயம்
அதுவும் அப்படிதான், நான் யோகியன்.
ஓ, நானும் யோகியந்தான் அழகில்லாத பொண்ணுங்க விஷயத்துல. ஆமா, ஒரு பொண்ண கூட நீ தலை நிமிர்ந்து பார்க்க மாட்ட.
அப்படி இல்ல, அழகுக்கு நான் அடிமை.
ஆஹா, நான் மட்டும் சாப்பிடுறது என்னவோ போல இருக்கு. இந்தா, இதுலயாவது கொஞ்சம் கைய வை. இந்த பக்கவாத்தியம் இல்லாம நான் தண்ணி கச்சேரி ஆரம்பிக்கிறதே இல்லை. குடிக்கிறதுன்னா என்ன? அறிவை கொஞ்சம் குறைச்சிக்கிறது. அப்படி குறைச்சுக்கிட்டா ஒரு தள்ளாட்டம், அதுல ஒரு கொண்டாட்டம், அவ்வளவுதான்.
அக்கா அக்கா, கீத்து கொட்டாயில வந்திருக்கே புது படம், அது நல்லா இருக்கா?
நான் பாக்கலடி, இன்னைக்கு தான் போகலான் இருக்கேன்.
அப்படியா? நானும் வரேன்க்கா.
சீக்கிரம்.
அங்க பார்க்க யம தர்மராஜாவ.
ஆமா, யம தர்மராஜா அதுக்கும் அந்த எருமைக்கும் என்ன வித்தியாசம்?
அப்படிலாம் சொல்லாத.
ரெண்டும் வாயில்லாத ஜீவன் தான். நீ இறக்கப்படுறத பார்த்தா அவனையே கட்டிக்குவே போல இருக்கு.
போங்க சின்னையா.
பயந்துட்டியா?
போங்க சின்னையா, உங்களால என் குடம் உடைஞ்சு போச்சு.
விளையாட்டுக்காக பயமுறுத்துன, கோச்சிக்காத. இந்தா குடம் வாங்கிக்க.
குடம் ரெண்டு ரூபா தானே?
அப்ப அஞ்சு வாங்கிக்க.
ஏன் அப்பப்ப வந்து உடைக்கிறதுக்கா?
<laughs>
ம்.